கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த அடை மழை நிமித்தமாக அப்படியே நல்லா குளிர் அடிக்க ஆரம்பிச்சிட்டா. நல்ல மழை காலங்கள்லையும் நல்லா குளிர் காலத்துலேயும் கதவு இந்த மாதிரி பூட்டாது, சிக்கும், பிரச்சனை பண்ணும் எல்லா வீட்லேயுமே. சரிங்களா? எனக்கும் அந்த பிரச்சனை. பாருங்கள், உள்ளேருந்து பூட்ட முடியாமல் கதவு இங்கே தான் நிற்கிது, இதுதான் வெளியே தான் நிற்கிது. அங்கே பூட்ட முடியலை. சரிங்களா? அதனால் ராத்திரி அப்படியே நம்ம போட்டு படுக்க முடியாதுல்ல. அதனால் நானாக ஒரு கொண்டியை தயார் பண்ணி மாட்டியிருக்கேன். சரிங்களா? அன்பானவர்களே, கர்த்தருடைய கிருபையினால் கொண்டிலாம் வீட்டில் கிடந்தது. சரிங்களா? நான் பெரும்பாலும் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் சேர்த்து வைப்பேன். டக்குனு எடுத்து தூர போட்டுற மாட்டேன். ஒரு சின்ன ஸ்குருனாலும் தூர போட்டுற மாட்டேன், வச்சுருப்பேன் அவசரத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லி. இது இருந்ததுனால இப்போ உதவிச்சு நமக்கு அவசரத்துக்கு. சரிங்களா? இப்போ உள்ளே நான் கொண்டி போட்டேன் அன்பானவர்களே. சரிங்களா? இனி நல்லா வெயில் அடித்து அந்த கதவு நார்மலாக சேர்றது வர இதை யூஸ் பண்ணிக்குவேன் அன்பானவர்களே. அன்பானவர்களே, அப்புறம் எனக்கு இந்த சிங்கில் நம்ம பாத்திரம் விளக்குறது, கை கழுவுறது, அதுக்கு வச்சுருக்கோம்ல சிங்க்கு. சரிங்களா? தெரியுதா? கருப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியலை. இந்த சிங்கில் அழுக்கு பாத்திரம் கிடக்கிறது எனக்கு பிடிக்கவே செய்யாது, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. சரிங்களா? அது அழுக்காக இருக்கிறது எனக்கு பிடிக்காது அன்பானவர்களே. பாருங்கள், இந்த சிங்கில் பாத்திரம் விளக்கும்போது உள்ள எச்சி அந்த மாதிரி இதெல்லாம் கிடக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது அன்பானவர்களே. சிங்கில் எச்சி பாத்திரம் கிடக்கிறதும் பிடிக்காது. உடனே உடனே நான் வாஷ் பண்ணிடுவேன், உடனே உடனே வாஷ் பண்ணிடுவேன் அன்பானவர்களே. பாருங்கள், சாப்பிட்டு முடித்து பாத்திரம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே பாத்திரத்தை விளக்கி கமத்திடுவேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு உடனே பாத்திரத்தை கழுவி கமத்திடுவேன், டம்ளரை கழுவி கமத்திடுவேன். சரிங்களா? ஆமாம், எனக்கு அப்படி இருக்கிறது தான் பிடிக்கும். இது நிறையா வீட்டில் நான் அதெல்லாம் பார்ப்பேன். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே நிறைய பாத்திரத்தை குமிச்சு போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உடனே உடனே கழுவிட்டா அந்த பிரச்சனை வராதில்ல. அன்பானே, எனக்கு அந்த மாதிரி நான் பழகிட்டேன். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது, சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, அதாவது நாங்கள் சாப்பிட்ட பாத்திரத்தை தட்டை உடனே கழுவி வைக்கணும். சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட தட்டை நாங்கள் நல்லா நீட்டாக கழுவி வைக்கணும். இல்லைன்னா அடுத்த நேரம் சாப்பாடு கிடையாது. காஃபி குடித்த டம்ளரை நீட்டாக கழுவி வைக்கணும். இல்லைன்னா அடுத்த நேரம் காஃபி கிடையாது. அப்படி எங்கள் அம்மா எங்களை வளர்த்துருக்காங்க. அன்பானவர்களே, சின்ன வயசுலேருந்தே அப்படியே வளர்த்ததுனால அதே பழக்கம் எனக்கு. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அன்பானவர்களே, சரிங்களா? ஆமாம், அந்த பழக்கம் எனக்கு இன்றைக்கும் இருக்குது, கடைசி வரைக்கும் இருக்கும் அந்த பழக்கம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது ஒரு நல்ல பழக்கம். நீங்களும் பிள்ளைகளை அந்த மாதிரி பழக்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறையா வீட்டில் அந்த எச்சி தட்டு எச்சி டம்ளர்லாம் அப்படியே நிறைய குமிஞ்சு கிடக்கும். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் அன்பானவர்களே, சரிங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அது மட்டும் இல்லை, சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது நாங்கள் காலையில் எழும்புன உடனே பல்ல விளக்கிட்டு பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கணும், பைபிள் வாசிக்கணும், ஒரு அதிகாரமாவது வாசிக்கணும். ஒரு அதிகாரம் வாசித்து ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்ணி சொன்னால் தான் காப்பி தருவாங்க காலையில் எங்கள் வீட்டில். ஆமாம் அன்பானவர்களே, மறுபடியும் சொல்கிறேன், காலையில் எழும்புன உடனே பல்ல விளக்கிட்டு பைபிள் வாசிக்கணும், ஒரு அதிகாரம் வாசிக்கணும். ஒரு அதிகாரம் வாசிட்டு ஒரு வசனத்தை மனப்பாடம் பண்ணி சொல்லணும். அப்போ தான் காஃபி தருவாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், அப்படி வளர்ந்தோம், அப்படி வளர்ந்தோம். அதனால் அந்த பழக்கம் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது அன்பான தெய்வ பிள்ளைகளே. சில நேரங்களில் ரொம்ப ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப உடம்பு பலவீனம் அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில், அவசரமான வேலைகள் அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் ஒரு சில நாள் தான் அப்படி பைபிள் வாசிக்க முடியாமல் போயிடுவேனே ஒழிய, மற்றபடி ரெகுலராக அதெல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஆள். அன்பான தெய்வ பிள்ளை, காலையில அதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் காஃபிலாம், சரிங்களா? இதான் என்னுடைய பழக்கம் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.